Welcome to Talks of Anime R K. நான் தான் உங்கள் Rahul Kumar. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டாக நிற்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமே சீரீஸான Link Click season one episode டூவை தான் இன்னைக்குள்ள வீடியோல பார்க்க போறோம். இந்த எபிசோட் நார்மலா போனாலுமே இது ஒரு டைம் டிராவல் அனிமேங்கிறதுனால எல்லாத்தையும் கேர்ஃபுல்லா நோட்டீஸ் பண்ணுங்க. சரி வாங்க வளவலன்னு பேசாம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Link Click season one episode two. இப்போ அந்த ஹவுஸ் ஓனர் வந்து நெக்ஸ்ட் போட்டோவை கொடுக்குறா. நம்ம கிளைண்ட் பத்து வருஷமா ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட பார்ட்னர் சூப்புக்கு யூஸ் பண்ற ரெசிபி தான் அவங்களுக்கு தேவை. என்னோட பார்ட்னருக்கு மட்டும்தான் அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் தெரியும். அவ எனக்கு இப்படி துரோகம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு அவங்க கேட்டாங்க. சோ அந்த ரெசிபியை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்தா போதும், அவங்க இருந்த போட்டோஸ் அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் கொடுக்குறா. லோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்றான். லோவும் அந்த போட்டோ எல்லாத்தையும் பார்த்து டுவெல் ஹவர்ஸ்ல என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறான். ஆனா அது எதுலயுமே எந்த க்ளோவோ கிடைக்கல. இந்த போட்டோக்குள்ள நீ போலான்னு முடிவு பண்ணு லோ கொடுக்குறான். எனக்கு ஒண்ணுதான் புரியல, பத்து வருஷமா அவங்க பார்ட்னர்ஸா இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஏன் இப்படி இருக்கு? நம்ம ஹீரோ சொல்லவும் மிஷன்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு லோ சொல்றான். நம்மளும் பார்ட்னர்ஸா இருக்கோம், ஒருவேளை நான் சொல்றது நீ கேட்கலன்னா என்ன பண்ணுவேன் நம்ம ஹீரோ கேக்குறான். நான் இறந்து போன விஷயத்த நம்ம ஹீரோ கிட்ட இன்னும் லோ சொல்லவே இல்ல, அதை அப்படியே மறைச்சிட்டான். அதான் அவன் யோசிச்சு பார்த்துட்டு டைம் ஆயிடுச்சு ஆரம்பிக்கலாம்னு சொல்லுவோம். டாபிக்க மாத்தாத, டிஷ்கியோல் டிஷ்கியோல் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். குழந்தைத்தனமா விளையாடாத அப்படின்னு லோ சொல்றான். அடுத்த ஒரு கிக் வரப்போது டிஷ்கியோல் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். கைய வச்சு லோ அதை தடுத்துட்டு நீ ராக் நான் பேப்பர், நான் வின் பண்ணிட்டேன்னு லோ சொல்றான். குழந்தைத்தனமா நடந்துக்கிட்டது நீதான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சரி நீ போய் அவங்க ஹைஃபை போடுறாங்க. நம்ம ஹீரோ போட்டோக்குள்ள டைவ் பண்றான். இவங்களுக்கு இந்த மிஷினை கொடுத்த அந்த கிளைண்ட் தான் அந்த போட்டோவை எடுத்ததுனால அவங்க உடம்புக்குள்ள நம்ம ஹீரோ போறான். போட்டோவையே கொஞ்ச நேரம் பாத்துட்டு அப்படின்னு லோ சொல்லவும் நம்ம ஹீரோவும் அதை பாத்துட்டு இருக்கான். சீக்கிரமா போலாம் அப்படின்னு சொல்லி இந்த கிளைண்டோட ஃப்ரெண்ட் லின் கூப்பிடுறா. ஒரு வழியா கஸ்டமருக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பியாச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ படுக்கவும் கல்யாணம்லாம் முடிஞ்சா இதை விட வேலை அதிகமா இருக்கும்னு லின் சொல்றா. அப்படின்னா நான் கடைசி வர பேச்சுலராகவே இருந்துக்கிடுவேன் நம்ம ஹீரோ சொல்லவும். அப்படின்னா நானும் உன் கூடவே இருந்துருதானே வா சொல்றா. அவ கையை டச் பண்ணவும் நம்ம ஹீரோ வைக்கப்பட்டுட்டு ஹே நான் சும்மா தான் சொன்னேன், ரொம்ப பசிக்குதுப்பான்னு சொல்லவும் நான் உனக்கு சாப்பாடு ரெடி பண்றேன் அப்படின்னு லின் போறா. இதுதான் சான்ஸ், அவ எப்படி ரெடி பண்றான்னு பாரு அப்படின்னு லோ சொல்றான். நம்ம ஹீரோவா அவ அந்த சூப்பை எப்படி ரெடி பண்றான்னு பாத்துட்டு இருக்கான். நார்மலா சூப்பை ரெடி பண்ற மாதிரி தான் அவ ரெடி பண்ணிட்டு இருக்கா. அப்ப ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து எதையோ எடுக்கிறா. இதுதான் அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு ஆமா அது என்னதுன்னு கேட்கவும் உனக்கு தான் தெரியுமே லின் சொல்றா. சொல்லாம எப்படி சமாளிக்கிறா அப்படின்னு நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான். டெலிவரி வந்திருக்குன்னு ஒருத்த கதவை தட்டிட்டு இருக்கான். இன்கிரீடியன்ட் என்ன நம்ம ஹீரோவால தெரிஞ்சுக்கிட முடியல. அந்த சப்ளை ரொம்ப முக்கியம், இல்லைன்னா அந்த ஹோட்டலோட ஃபியூச்சரை பாதிக்கும். சோ அதை போய் வாங்க அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். இந்த இன்கிரீடியன்ட் பத்தி கேட்காம நம்ம ஹீரோவோ சரி ஓகேன்னு போய் அதை வாங்க போறான். அந்த இன்கிரீடியன்ட் நம்ம ஹீரோவால தெரிஞ்சுக்கிட முடியல. ஓ அந்த ஹோட்டல் ஓனர் ஒரு லேடியா அப்படின்னு சொல்லி அந்த டெலிவரி பண்ண வந்தவன் பார்க்கவும் ஏன் லேடினா ரொம்ப வீக்கா தெரியுதோமா, ஒரு உண்மையான ஆம்பளை இந்த சப்ளை எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள வச்சிருப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அந்த ஆளு கொண்டு வந்து எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு கிளம்புறான். இந்தா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி லின் நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. அப்ப உனக்குன்னு கேட்கவும் நீ சாப்பிட்டதை பார்த்தாலே போதும் லின் சொல்றா. ஹாஸ்டல்ல சாப்பிட்ட மாதிரி நம்ம ஒன்னா சாப்பிடுவோம்னு சொல்ல லோ சொல்றான். நம்ம ஹீரோவும் அதை சொல்றான். நம்ம ஸ்கூல் படிக்கும் போது மிச்சமதி இருக்கிறதே வச்சு சூப்பரா சமைப்பேன்னு சொல்லுவோம். நம்ம ஷாப்க்குன்னு ஒரு சிக்னேச்சர் ஃபுட் தேவை, அந்த சூப் இருக்கட்டுமான்னு லின் கேக்குறா. அப்படின்னா ஓகே இதை நம்ம பவுல் ஆஃப் the female டார்மட்டாரின்னு சொல்லுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அதை சாப்பிடுறான். லோ இது செம டேஸ்டா இருக்குதுப்பா நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீ ஏன் என்ஜாய் பண்ணுன்னு லோ சொல்றான்.
ஒரே நூடுல்ஸை இவங்க ரெண்டு பேருமே வேற வேற எஜ்ல வாயில வச்சு பிடிச்சிருக்காங்க. அச்சோ நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருமவும் அவ அதை விட்டுறதா நம்ம ஹீரோவே அதை சாப்பிட்டுறதா ஏன் ஜாலியா இவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போட்டோ ஒரு டெட் எண்ட் தான், டுவெல் ஹவர்ஸ்ல நமக்கு எதுவும் கிடைக்காதுன்னு லோ சொல்றான். நெக்ஸ்ட் போட்டோக்குள்ள நம்ம ஹீரோ டைவ் பண்றான். பிளாஷ் அடிக்காம போட்டோ எடுக்கலீங்களா அப்படின்னு ரிப்போர்ட்டர் கேக்குறான். ரிப்போர்ட்டர் முன்னாடி அவங்க சமைச்சு காமிப்பாங்க, அதுல தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா, செஃப்னா சில சீக்ரெட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி லின் சொல்றா. இந்த போட்டோவும் ஃபெயிலியர்ல தான் முடியுது. இதை ட்ரை பண்ணுன்னு லோ சொல்றான். இந்த இன்வென்டரி சிஸ்டம்ல நம்ம இருந்தோம்னா டெய்லி சப்ளை வாங்கணும்னு அவசியம் இல்ல, தேவையான பொருள் காலியாக்கும் போது அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கொடுக்கவும் லின்னும் தேவையான பொருள் எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறா. கடைசியா இப்ப வீட்டுக்கு போன லின் கேட்கவும் ரொம்ப வருஷம் ஆயிருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். தேவையான இன்கிரீடியன்ட் இவ்வளவுதானா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா இது மட்டும் போதுமே அப்படின்னு சொல்லி லின் சொல்றா. இவ ரொம்பவே மோசம், சீக்ரெட் இன்கிரீடியன்டா தெரியவே விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான். அவளோட ஃப்ரிட்ஜ்ல தேடி பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோக்கு அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் கிடைக்கல. அண்ட் இவங்களோட அந்த ரெஸ்டாரண்ட் பேர் ரொம்பவும் பெருசா வளருது. மேடம் வேற வேற கண்ட்ரில இருக்கிற சீசனல் ஓடான கொண்டு வந்திருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய செஃப் வாடகை கொடுக்குறாங்க. அந்த கிளைண்டோட உடம்புக்குள்ள நம்ம ஹீரோ இருக்கிறதுனால எல்லா ஓடானையுமே நம்ம ஹீரோ ட்ரை பண்ணி பாக்குறான். நூடுல்ஸ் நூடுல்ஸா சாப்பிட்டு நம்ம ஹீரோக்கு நூடுல்ஸே வெறுத்தது. மேடம் ஒரே நேரத்துல நிறைய நூடுல்ஸ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த செஃப் சொல்லவும் நேஷனல் லெவல்ல நம்ம சேல்ஸ் பண்ண போறோம், சோ நான் இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கிளைண்ட் சொல்றா. அந்த கிளைண்ட் பாஸ்ட்ல என்ன செஞ்சாலோ அதையே தான் நம்ம ஹீரோவோ செஞ்சாகணும். சோ அவ பண்ண மாதிரியே நிறைய நூடுல்ஸ் நம்ம ஹீரோ சாப்பிடுறான். ஹவுஸ் ஓனர் கிளைண்ட் கிட்ட இன்னும் ரெசிபி கிடைக்கலன்னு சொல்றா. என் பார்ட்னர் எனக்கு ஆப்போசிட்டா புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறா, அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ரெசிபி தெரிஞ்சாகணும் அப்படின்னு அந்த கிளைண்ட் சொல்றா. இந்த போட்டோவும் ஒரு டெட் எண்ட் தான், எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி லோ சொல்லவும் பார்த்து தெரிஞ்சுக்கிட முடியாத ரகசியங்களை டைரக்டா போய் தேடுனாதான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த போட்டோக்குள்ள நம்ம ஹீரோ டைவ் பண்றான். நம்ம இந்த கடை ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆச்சு, ஒவ்வொரு ஆனிவர்சரிக்கு போட்டோ எடுத்துக்கிட்டோம்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த கிளையண்ட் பேசுறா. பார்த்தா இப்ப நம்ம ஹீரோ லின்னோட உடம்புக்குள்ள இருக்கிறான். ஏன்னா இந்த போட்டோவை எடுத்திருந்தது லின் தான். சோ அவளோட உடம்புக்குள்ள நம்ம ஹீரோ போயிருக்கான். உனக்கு பேரு புகழ் எல்லாமே கிடைச்சிருச்சு, கடை தானே உனக்கு ரொம்ப முக்கியம், இதுக்கப்புறம் நீ கடையவே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி லின் சொல்லவும் நம்ம பெரிய லெவல்ல வளரணுங்கிற உன்னோட கனவுக்காக தானே நான் இது எல்லாத்தையும் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கிளையண்ட் கேக்குறா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச அந்த லிட்டில் ஊடான் ஷாப் அதுதான் என்னோட கனவு அப்படின்னு லின் சொல்லவும் நம்ம பிசினஸ் எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு, கஸ்டமர்ஸ் உன் ஃபுட்டை என்ஜாய் பண்றாங்க, உன் ஹாப்பியா அவங்க கூட ஷேர் பண்ண அப்படின்னு வா சொல்லவும் அவ்வளவு நிறைய பீப்புள் கூட என் ஹாப்பியா ஷேர் பண்ண எனக்கு விருப்பம் இல்லைன்னு வா சொல்றா. நம்ம நிறைய எம்ப்ளாயிஸ் வச்சுக்கலாம், நிறைய கடை ஓபன் பண்ணலாம்னு சொல்லவும் அது உன் கனவு என்னோடது இல்ல, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி லின் போகவும் சீக்ரெட் ரெசிபியை சொல்லிட்டு போ அப்படின்னு அந்த கிளைண்ட் தடுக்கிற. நான் தான் இன்னும் கண்டுபிடிக்கல, எனக்கு தெரியாது நம்ம ஹீரோ சொல்லவும் செங் டைலாக் மாத்தி பேசாம ஒழுங்கா பேச அப்படின்னு லோ சொல்றான். நான் கிளம்புறேன்னு லின் சொல்லவும் பிசினஸ்ல நம்ம பார்ட்னர்ஸ் நான் உன் மேல இதுக்கு கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இந்த கிளைண்ட் தான் மோசமா இருக்கா, இவ தான் மாறிட்டாங்கிறது நம்ம ஹீரோக்கு புரிய வருது. கிளம்ப வேண்டிய டைம் அப்படின்னு லோ சொல்லவும் லின்னா அங்க இருந்து கிளம்புறா. இதை விட்டுட்டு என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லி அந்த கிளைண்ட் கேட்கவும் நான் பழையபடி முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறேன், ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லின் போறா. இவங்க இப்ப எடுத்துக்கிட்ட போட்டோவை லின் வந்துட்டு அவளுக்கு மெசேஜ் அனுப்புறா. லின்னோட ஃபீலிங்ஸ நம்ம ஹீரோவாலையும் ஃபீல் பண்ண முடியுது. இதுக்கப்புறம் லின் வீட்டுக்கு போய் அழுதுட்டு தான் இருப்பா, நமக்கு எந்த க்ளோவோ கிடைக்கல அப்படின்னு லோ சொல்றான். வேற ஏதாச்சும் சான்ஸ் இருக்கா நம்ம ஹீரோ கேட்கவும் அவ்வளவுதான் இது முடிஞ்சது அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். லின்னும் இந்த கிளைண்ட்டும் எவ்வளவு க்ளோஸா இருந்தாங்கிற அந்த மெமரிஸ் எல்லாமே நம்ம ஹீரோக்கு தெரியுது. லின் கடைசி வரைக்கும் உண்மையா ஃப்ரெண்டா தான் இருந்திருக்கா. ஆனா அந்த கிளைண்ட் தான் காசு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டா. இவங்க எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை தான் அவ வால்பேப்பரா கூட வச்சிருக்கா. நம்ம ஹீரோ இதை பார்த்து கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். உங்களை மாதிரி நிறைய லேடிஸ பாத்திருக்கேன் மேடம், ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டுட்டு இப்படிதான் கார்ல வந்து புலம்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு டிரைவர் சொல்றாரு. இந்த லின்னோட பேக்ல நிறைய டிக்கெட்ஸ் இருக்கு, இது என்னது?
ஷுவான்லாங் அப்படின்னு அவ பாக்குறா. ஓ ஷுவான்லாங்கா மேடம், அந்த வில்லேஜ் ரொம்பவே சூப்பரா ரிலாக்ஸிங்காவும் இருக்கும். அந்த இடத்துல ஃப்ரேக்ரண்ட் ஃபிளவர்னு ஒண்ணு கூட இருக்கு. அந்த ஊர்ல மட்டும்தான் அது கிடைக்க ரொம்ப ஸ்பெஷல்னு டிரைவர் சொல்றான். ஃப்ரேக்ரண்ட் ஃபிளவர் இதை சாப்பாடுல ஆட் பண்ணுவாங்க, இதுதான் நம்ம தேடிட்டு இருந்த ரெசிபி அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். சோ நடந்த எல்லாத்தையுமே அவங்க யோசிச்சு பாக்குறாங்க. இதுதான் அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் கண்டுபிடிக்கிறாங்க. ஃப்ரேக்ரண்ட் ஃபிளவர்னு சொல்லவும் ஷுவான்லாங்கு கிடைக்கக்கூடிய அதுவா அப்படின்னு சொல்லி அந்த கிளைண்ட் கேக்குறா. கொடுத்த எல்லா போட்டோஸுமே அதை தான் லீட் பண்ணுது. ஷுவான்லாங்ல தான் அது கிடைக்கும், தேவைப்பட்டா சொல்லுங்க, அதையும் நாங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வரோம்னு ஹவுஸ் ஓனர் சொல்லவும் ஆப்வியஸா இதுவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த கிளைண்ட் சிரிக்கிறா. அப்பாடா ஒரு வழியா இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த நூடுல்ஸ் திரும்ப சாப்பிட்டா நல்லா இருக்கும் தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு போட்டோவா அந்த கிளைண்ட் கிட்ட இவங்க திரும்ப கொடுக்க மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த போட்டோட நூடுல்ஸ் இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறான். நான் இதை சாப்பிடறதுக்காக உள்ள போயிட்டு வரேனே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் நீ சாப்பிடறதுக்காக பவர் ஸ்டெப் எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு லோ சொல்றான். ப்ளீஸ் பா ப்ளீஸ் பா நம்ம ஹீரோ கேக்குறான். லோ தடுக்க கையை கொண்டு வருவோம். ஹைஃபை போட்டு நம்ம ஹீரோ போட்டோக்குள்ள டைவ் பண்ணிருந்தான். தென் ஃபியூச்சர்ல நம்ம நூடுல்ஸ் ஷாப் ஓபன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கிளைண்ட் கேட்கவும் லோ என்னப்பா சொல்லணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். லோ அமைதியாவே உட்கார்ந்திருக்கான். ஃபியூச்சர்ல நிறைய நூடுல் ஷாப் இருக்கும், கம்ப்யூட்டர் சம்பந்தமா படிக்கலாமா நம்ம ஹீரோ சொல்லவும் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காத, கடை ஆரம்பிக்கிறது நல்ல ஐடியான்னு சொல்ல அப்படின்னு லோ சொல்லவும் நம்ம ஹீரோவும் அதை சொல்றான். ரைஸ் குக்கர்ல நூடுல்ஸ் தயாரிக்கிற ஐடியா உண்மையிலேயே சூப்பர்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிடாத, எங்க ஃபேமிலி இருக்கிற வில்லேஜ்ல ஃப்ரேக்ரண்ட் ஃபிளவர் ரொம்பவுமே ஃபேமஸ், இதை நம்ம போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கிளைண்ட் தான் அந்த லின்னுக்கே ஃப்ரேக்ரண்ட் ஃபிளவரை கொடுத்திருக்கா. ஃப்ரெண்டுக்கு பிடிச்சதாச்சேன்னு சொல்லி லின் அத்தனை நாளா ஞாபகம் வச்சிருக்கா. அதனாலதான் கிளைண்ட்டுக்கு உண்மை தெரிய வந்தப்போ அவ ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுருக்கா. லின்னை பொறுத்தளவு அவளோட ஃப்ரெண்டு தான் ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி பாக்குறா. ஆனா பிசினஸ் வளர்ந்து காசு நிறைய வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கிளைண்ட் தான் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டா. இவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியா இருந்த அந்த நாட்கள் எல்லாத்தையுமே அந்த கிளைண்ட் அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இப்ப லின்னை தேடி போய்கிட்டு இருக்கா. லின் ஆக்சுவலி அவங்களோட ஊருக்கு தான் போயிருக்கா. உன்னை வீட்டுக்கு வரவே இருக்கிறேன் அப்படின்னு லின் அவளை welcome பண்றா. லின் ஒரு குட்டி கடையில இருந்தே திரும்பவும் ஸ்டார்ட் பண்றா. இந்த கிளைண்ட்டும் ஓடி போய் அவளை கட்டி பிடிச்ச அவகிட்ட பேசுறா. சீக்ரெட் இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணி இப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு நூடுல்ஸ் ரெடி பண்றான். என்னோட காப்பி கேட் ரெசிபி எப்படி இருக்கு, இதை நம்ம இதை நம்ம பவுல் பாய்ஸ் டர்மட்டோரின்னு கூப்பிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் நூடுல்ஸ் ஷாப் ஆரம்பிக்கிறேன்னு ஏதாச்சும் பண்ணேன்னு வச்சுக்கோ, ஏன்னா அந்த இடத்த விட்டு போயிருவேன் அப்படின்னு லோ சொல்றான். ஐ நூடுல்ஸ் ஸ்மெல்லே சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு பவுல் எடுத்துட்டு போயிருக்கா. இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இப்போதைக்கு ஸ்டோரி உங்களுக்கு சிம்பிளா போற மாதிரி தெரியலாம், ஆனா போக போக வேற லெவல்ல சூப்பரா இருக்கும். சோ பொறுமையா வாட்ச் பண்ணுங்க. அண்ட் இது ஒரு டைம் டிராவல் அனிமே அப்படிங்கிறதுனால சிம்பிளான விஷயங்களை கூட நீங்க ரொம்பவுமே கேர்ஃபுல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.